ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம போன ஒரு 2-3 நாள் முன்னாடி வந்துட்டு இந்த விதைகள் போட்டிருந்தோம் இல்லையா, கத்திரி விதைகள். ஸோ அந்த விதைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா பார்த்துட்டிங்கன்னா இந்த கொடி உருளை, மஞ்சள் அதெல்லாமே வந்துட்டு நல்லாவே வந்து குட்டி குட்டியான கணுக்கள் வந்து வச்சுருக்குங்க. எனக்கு வந்து பெருசாக அந்த க்ரோத் வந்துட்டு ஸ்பீடப் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ நீங்கள் மஞ்சள் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செடிகள் வந்துட்டு க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து எனக்கு சொல்லுங்கள். ஸோ அப்படியே கொஞ்சம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கறனால எல்லாமே வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன் அப்படின்றது தெரியல. ரொம்பவே வந்துட்டு வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இந்த வாட்டி எங்களுக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. ஸோ மல்லிப்பூ, ஸோ வெயில் வருது அப்படின்னா என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நிறைய மல்லிப்பூக்கள் பூக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு சின்ன செடி தான், ஒரு அரை அடியிலேருந்து ஒரு முக்கால் அடி, அதிகபட்சம் ஒரு அடி இருக்கக்கூடிய செடி தான். இதில் நிறைய பூக்கள் தினம் தினம் வச்சுக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதே மாதிரி கீரையும் வந்துட்டு கீரையோட க்ரோத்துமே ரொம்ப நல்லா தான் இருக்குது, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்குது. நம்ம வந்து நேற்று வந்து அந்த இதோட விதைகள் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த மஞ்சள் கலர் குடம் தக்காளியோடது. ஸோ அதோட விதைகள் வந்துட்டு போட்டிருக்கு. எப்படி எப்படி எப்போ வளரும் அப்படிங்கிறது தெரில. ஸோ குடம் தக்காளியை பொறுத்தளவில் கொஞ்சம் ஜெர்மினேஷன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, கம்மியாக ரேட் கம்மியாக இல்லை. ஸோ ஸ்லோ ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த வாட்டி மல்லிப்பூ வந்துட்டு நிறைய பூக்கும். அதுக்கு வந்து நம்ம ரெகுலராக தண்ணி ஊற்றுறோம் அப்படிங்கிறதுனால கீழே இருக்கக்கூடிய வேர்களில் வந்து அந்த மண் வந்து நகர்ந்து போயிருக்கும். ஸோ அதையும் வந்துட்டு அப்பப்போ வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பிஞ்சு வெள்ளரியும் வந்துட்டு ரொம்ப நல்லாவே வந்துட்டு பிஞ்சுகள் போட்டுட்ருக்குங்க. ஒரு 2 பிஞ்சுகள் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதோட க்ரோத் வந்துட்டு தினம் தினம் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு நல்ல க்ரோத் இருக்குது, அது வந்து நல்லாவே தெரியுது நமக்கு. ஸோ இது இல்லாமல் பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கத்திரி அதெல்லாமே வந்துட்டு மறுபடியும் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பூக்கள் வச்சு பிஞ்சுகள் போடும்போது நான் வந்து வீடியோவாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தர்பூசணியுமே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைஸ் வந்து பெருசாகிற மாதிரி நல்லாவே தெரியுது. ஸோ இப்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா வெயிலில் வந்துட்டு ரோஜா செடிகளும் வந்துட்டு அப்படியே டல்லாக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு சில பூச்செடிகள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம ஆலோவேரா இருக்கு இல்லையா, ஸோ அந்த சோத்துக்கத்தாழையோட அந்த சோறு பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நம்ம வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு ஒரு நைட் நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அந்த தண்ணி கூட மறுபடியும் நீங்கள் மறுபடியும் ஒரு ஈக்குவல் போர்ஷன் தண்ணி வந்து டைல்யூட் பண்ணி ஊற்றும் போது இந்த கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக இருக்க ப்ராசஸ் வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியான ஒரு இது வருது. ஸோ இந்த விதைகள் வந்துட்டு நேற்று போட்டது வந்து ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. என்னுடைய வெள்ளை சங்கு போல் ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் பூக்கள் வச்சுருக்குங்க. ஸோ கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த சங்குப்பூ கொடி வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வளரும், பூக்கள் வைக்கும். அந்த காய்கள் விதைகள் வச்சதுமே கொஞ்சமாக அப்படியே அந்த இதெல்லாமே காஞ்சி போன மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்த வந்து நம்ம அப்பப்போ கட் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா புது புது தளிர்கள் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான தளிர்கள் வச்சு நமக்கு வந்துட்டு பூக்கள் வந்து ரெகுலராக பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.